இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வங்காளதேசத்தில் மண்டி என்கின்ற பழங்குடியின மக்கள் வசித்து வருகிறார்கள். இந்த மண்டி பழங்குடியினர் இனத்தில் மகளை திருமணம் செய்து கொள்ளும் வினோத பழக்கம் ஒன்று கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பொதுவாக திருமணம் என்பது பண்பாடு மற்றும் கலாச்சாரத்தை அடிப்படையாக கொண்டது. பெரும்பான்மை மக்களிடம் தந்தை சகோதர சகோதரிகளிடையே திருமணம் செய்யக்கூடிய பழக்கம் இல்லை. அதிலும் உறவினர்களிடையே திருமணம் செய்தால் ஆரோக்கியமற்ற குழந்தை பிறக்கும் என்கின்ற அறிவியல் ஒரு பக்கம் இருந்தாலும் உறவுகளுக்கு இடையே திருமணம் செய்யக்கூடாது என்று பரவலாக காணப்படுகிறது. ஆனால் இந்த நாட்டில் மட்டும் மகள் தந்தையிடையே திருமணம் செய்யப்படுகிறது. வங்கதேசத்தில் உள்ள மண்டியின பழங்குடியின மக்கள் இந்த விசித்திரமான பழக்கத்தை கடைபிடித்து வருகிறார்கள். இவர்கள் மொழி, பாரம்பரியம் மற்றும் கலாச்சார மரபுகள் ஆகியவற்றை பொறுத்தவரை பிற மக்களிடமிருந்து தனித்துவமாக தான் இருக்கிறார்கள். இந்த இனத்தை சேர்ந்த பெண் ஒருவர் கணவனை இழந்து கைம்பெண்ணாக மாறினால் அந்த இனத்தை சேர்ந்த நபர் ஒருவர் அவரை மறுமணம் செய்து கொள்வது வழக்கமாக வைத்துள்ளனர். அப்படி மறுமணம் செய்யும்போது அந்த பெண்ணுக்கு மகள் இருந்தால் அந்த குழந்தையை அவர்கள் மகளாக கருதுவதில்லை. மாறாக அந்த பெண் பருவம் எய்தியதும் அவரையும் சேர்த்து திருமணம் செய்து கொள்ள வேண்டுமாம். இதற்கு சம்மதித்தால் மட்டுமே பெண் குழந்தையுடன் கூடிய கைம்பெண்ணை ஆண்கள் திருமணம் செய்வார்கள். அதாவது பெண் குழந்தைக்கும் சேர்த்து வாழ்க்கை உத்தரவாதத்தை ஆண்கள் கொடுப்பதால் இந்த திருமணங்களை மண்டி பழங்குடியினர் ஏற்றுக்கொள்கின்றனர். தற்போது இந்த இனத்தை சேர்ந்த ஒருலோ என்கின்ற பெண்ணினுடைய திருமணம் நடைபெற்றது. இவருடைய தந்தை இறந்த பிறகு தாயை திருமணம் செய்த நபர் இந்த பெண்ணையும் திருமணம் செய்துள்ளார். மேலும் வங்கதேசத்தில் திருமண வயது வரம்பு சட்டம் நடைமுறையில் இருக்கிறது. இந்தியாவைப் போலவே வங்கதேசத்திலும் ஆங்காங்கே சிறுமிகளுக்கான திருமணம் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலைமையில்தான் புதிய திருமண சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதில் ஆண்களுக்கு திருமண வயது இருபத்தி ஒன்று என்றும் பெண்களுக்கு பதினெட்டு வயது என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இதில் சில விதிவிலக்குகள் இருக்கிறதாம். அதன்படி தவிர்க்க முடியாத காரணங்களாக இருந்தால் பதினாலு வயது பூர்த்தியடைந்த சிறுமிகளுக்கும் திருமணம் செய்து வைக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் இதுவரை மறைமுகமாக நடந்து வந்த சிறுவர் திருமணம் இனி சட்டத்துக்கு உட்பட்டே நடைபெறும். இதற்கு மனித உரிமை அமைப்புகள் மற்றும் பல்வேறு சமூக அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்தும் வருகின்றார்கள். மேலும் சில அமைப்புகள் இந்த சட்டத்துக்கு வரவேற்பு தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.